தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட MGR மன்ற மாவட்ட செயலாளர் RV Selvakumar அவர்களின் பேரனும் மருமகன் அசோக், மகள் தமிழ்ச்செல்வி ஆகியோரின் புதல்வனாகிய சிறுவன் மேகநாதனின் பிறந்தநாளை முன்னிட்டு திருவல்லிக்கேணியில் அமைந்துள்ள சாய்பாபா கோவிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. மேலும் ஹோப் சாரிட்டபிள் டிரஸ்டில் மனநலம் குன்றிய குழந்தைகளுக்கு சிற்றுண்டிகள் வழங்கப்பட்டது. தென் சென்னை வடகிழக்கு மாவட்ட MGR மன்ற மாவட்ட செயலாளர் RV Selvakumar அவர்களின் பேரனும் மருமகன் அசோக், மகள் தமிழ்ச்செல்வி ஆகியோரின் புதல்வனும் ஆகிய மேகநாதனின் பிறந்தநாள் பிப்ரவரி 12ஆம் நாளை முன்னிட்டு ஹோப் சாரிட்டபிள் டிரஸ்டின் மனநலம் குன்றிய குழந்தைகளுக்கான காப்பகத்தில் அந்த குழந்தைகளோடு இணைந்து கேக் வெட்டி பிறந்தநாளை கொண்டாடினர். சூளைமேட்டில் அமைந்துள்ள சென்னை பெருநகர மாநகராட்சியின் ஹோப் சாரிட்டபிள் டிரஸ்டில் நடத்தப்படும் மனநலம் குன்றியவர்களுக்கான காப்பகத்தில் வசிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மாலை நேர சிற்றுண்டியாக கேக், சமோசா, ஜிலேபி, மாசா, பிஸ்கெட் ஆகியவை வழங்கி சிறுவன் மேகநாதனின் பிறந்தநாளை மிக சிறப்பாக கொண்டாடினர். தொடர்ந்து சென்னை திருவல்லிக்கேணியில் அமைந்துள்ள சாய்பாபா திருக்கோயிலில் சிறப்பு ஆராதனைகள் மற்றும் பூஜைகள் நடைபெற்றது. திருக்கோயிலுக்கு வருகை தந்திருந்த பக்தர்களுக்கு பிரசாதமாக சர்க்கரை பொங்கல் மற்றும் கேசரி ஆகியவை வழங்கப்பட்டது. திருவல்லிக்கேணியில் அமைந்துள்ள சாய்பாபா திருக்கோவிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளுக்கும் மனநலம் குன்றிய குழந்தைகளுக்கான சிற்றுண்டி ஆகியவற்றிற்கான ஏற்பாடுகளை சிறுவனின் பெற்றோர் திரு அசோக்குமார் மற்றும் தமிழ்ச்செல்வி ஆகியோர் செய்திருந்தனர். தென் சென்னை வடகிழக்கு மாவட்ட MGR மன்ற மாவட்ட செயலாளர் திரு RV Selvakumar அவர்கள் தனது பிறந்தநாளின் பொழுதும் தனது இல்லத்தின் சுப நிகழ்ச்சிகளின் பொழுதும் குடும்பத்தினரின் பிறந்தநாளின் பொழுதும் ஆதரவற்ற முதியோர் இல்லங்கள், மனநல காப்பகங்கள், ஆதரவற்ற பெண்கள் மற்றும் முதியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குவதையும் அன்னதானம் வழங்குவதையும் வாடிக்கையாக கொண்டிருக்கிறார். அதன் ஒரு பகுதியாக தனது பேரன் மேகநாதனின் பிறந்தநாளை முன்னிட்டு மனநலம் பாதிக்கப்பட்ட சிறுவர்களுக்கு சிற்றுண்டி வழங்கி பிறந்தநாளை மிக சிறப்பாக கொண்டாடினார்.